Gopuram TV நேயர்களுக்கு இனிய வணக்கம். இது ஒரு சிறப்பு நிகழ்ச்சி. இந்த சிறப்பு நிகழ்ச்சி எதற்காகன்னு கேட்டிங்கன்னா, சாய் மகிமா ஒரு அற்புதமான எந்திரத்தை உருவாக்கியிருக்கிறார்கள். அந்த எந்திரம் என்ன எந்திரம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸ்ரீ சாயிநாத சர்வ காரிய சித்தி எந்திரம். இந்த எந்திரம் எதனால் செய்யப்பட்டது? வெள்ளியினாலும் செம்பினாலும் அற்புதமாக உருவாக்கியிருக்கிறார்கள். அந்த எந்திரத்திற்காக ஒரு அற்புதமாக ஒரு காப்பரில் ஒரு பீடம் ஒன்று ரெடி பண்ணியிருக்காங்க. இந்த எந்திரம் அதிசக்தி வாய்ந்த சாய்நாதரின் அருள் பெற்ற ஒரு அற்புதமான எந்திரம். ஒவ்வொரு சாய் பக்தரின் வீட்டிலும் இந்த எந்திரம் இருக்க வேண்டும். சரி, இந்த எந்திரத்தை நமக்கு எப்படி வழங்க இருக்கிறார்கள் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு அற்புதமான ஹோமத்துக்கு ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அந்த ஹோமம் என்ன ஹோமம்னு கேட்டிங்கன்னா, சர்வ காரிய சித்தி யந்திர ஹோமம் மற்றும் அன்னதானம். இதெல்லாம் எங்கே நடைபெறப் போகின்றது, என்று நடைபெறப் போகின்றது, அதுதான் இங்கே விசேஷமான ஒரு செய்தி. அது இந்த நிகழ்வு எங்கு நடைபெறுகின்றது, என்று நடைபெறுகின்றது, அதுதான் சிறப்பான செய்தி. இந்த நிகழ்வு இழந்ததையெல்லாம் பெற்றுத்தரும் ஒரு அற்புதமான இடத்தில் வைத்து இந்த ஹோமம் நடைபெற இருக்கின்றது. என்று நடைபெறுகின்றது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அபரா ஏகாதசி அன்று அற்புதமாக நடைபெற இருக்கின்றது. இந்த இழந்ததையெல்லாம் பெற்றுத்தரும் இடம் அப்படின்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அது என்ன இடம் அப்படின்னா, அவுரங்காபாத்தில் தூப்கேடா. இப்போ நம்ம சொன்னோன்னே உங்களுக்கெல்லாம் அந்த இடம் ஞாபகம் வந்திருக்கும். நம்ம சச்சரிதமில் அத்தியாயம் 5 இந்த இடத்தை பற்றி பிரமாதமாக சொல்லியிருக்காங்க. எதற்காக இந்த இடத்தை பற்றி பிரமாதமாக சொல்லியிருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா, சாந்த் பட்டேலோட குதிரை தொலைந்து அவர் தேடிக்கொண்டு வரும்போது இந்த இடத்தில் வந்துதான் பக்கிரியான சாய்நாதரை அவர் சந்திக்கிறார். அந்த பக்கிரியின் அறிவுரைப்படி போய் குதிரையை தேடி கண்டுபிடித்தார். அற்புதமாக எடுத்துக்கொண்டு வந்தார். பக்கிரியை வணங்கினார். அங்கிருந்து தான் ஷீரடிக்கு சாய்நாதர் பயணமானார். இதெல்லாம் நம்ம பிரமாதமாக நம்ம சச்சரிதத்தில் படிச்சிருக்கோம். அந்த இடத்தில் வைத்து தான் இந்த ஹோமம் நடைபெற இருக்கின்றது. அந்த இடம் எங்கே இருக்கிறது? அவுரங்காபாத்தில் தூப்கேடா அப்படிங்கிற இடத்துல இருக்குது. அந்த மாமரத்தின் கீழே அற்புதமாக இந்த ஹோமத்தை செய்ய இருக்கிறார்கள். இந்த எந்திரங்களை இங்கே வைத்து பூஜை செய்து பக்தர்களுக்கு வழங்க இருக்கிறார்கள். இந்த நிகழ்வு என்று நடைபெறுகின்றது அப்படின்னு கேட்டிங்கன்னா, 2/6/2024 அபரா ஏகாதசி அன்று நடைபெற இருக்கின்றது. இந்த நிகழ்வில் நாம் எல்லாம் எப்படி பங்கேற்பது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பர் இருக்குது பாருங்கள், சாய் மகிமாவோட நம்பர். இந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி இந்த நிகழ்வில் நாங்கள் பங்கேற்க விரும்புகிறோம், அந்த எந்திரம் எங்களுக்கு தேவைப்படுகிறது அப்படின்னு நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா, அவங்க சில ஃபார்மாலிட்டி சொல்லுவாங்க. அதெல்லாம் நீங்கள் ஃபுல்ஃபில் பண்ணிட்டீங்கன்னா உங்கள் வீடு தேடி அந்த எந்திரம் வரும்.
சாய்நாதரின் அருளாசிகளை பெற்ற ஸ்ரீ சாயிநாத சர்வ காரிய சித்தி யந்திரம் என்று இந்த ஹோமம் நடைபெற இருக்கின்றது அப்படின்னு கேட்டிங்கன்னா, வருகின்ற 2/6/2024 அபரா ஏகாதசிங்கிற ஒரு அற்புதமான நாள். அந்த நாளை தேர்ந்தெடுத்திருக்கிறார்கள். எதற்காகன்னு கேட்டிங்கன்னா, அன்று செய்கின்ற காரியங்கள் செழித்தோங்கும் அப்படிங்கிறது ஐதீகம். செல்வ செழிப்பை அள்ளி கொடுக்கின்ற அபரா ஏகாதசி அன்று இந்த நிகழ்வு நடைபெற இருக்கின்றது. இந்த நிகழ்வில் நாம் எல்லாம் எப்படி பங்கேற்பது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஸ்க்ரீனில் தெரியுது பாருங்கள். இந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி இந்த நிகழ்வில் நாங்கள் பங்கேற்க விரும்புகின்றோம், எங்களுக்கு இந்த எந்திரம் தேவை அப்படின்னு நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா, அவங்க அற்புதமாக சில ஃபார்மாலிட்டிஸ் உங்களுக்கு சொல்லுவாங்க. அதை நீங்கள் ஃபுல்ஃபில் பண்ணிங்கன்னா உங்கள் வீடு தேடி இந்த எந்திரமும் பாபா உருவாக்கிய அந்த கிணற்றிலிருந்து தீர்த்தத்தையும் பாபாவின் பிரசாதத்தையும் அவர்கள் உங்களுக்கு அனுப்பி வைப்பார்கள். இந்த நிகழ்வில் நீங்கள் எல்லோரும் பங்கேற்க வேண்டும். எதற்காக இதை சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, நான் கரெக்டாக அந்த நேரத்தில் ஷீரடியில் இருக்கிறதுனால நான் இந்த நிகழ்வில் பங்கேற்பதற்கு எனக்கு ஒரு மிகப்பெரிய வாய்ப்பை சாய்நாதர் வழங்கியிருக்கிறார். நீங்கள் வந்தீங்கன்னா அங்கே நம்ம எல்லாம் சேர்ந்து இந்த நிகழ்வில் பங்கேற்கலாம். நான் மீண்டும் ஒரு முறை உங்களுக்கு ஞாபகப்படுத்துகின்றேன். வருகின்ற 2/6/2024 அபரா ஏகாதசி அன்று அவுரங்காபாத் தூப்கேடா இடத்தில் உள்ள மாமரத்தின் கீழ் அற்புதமாக இந்த ஸ்ரீ சாயிநாத சர்வ காரிய சித்தி ஹோமம் மற்றும் அன்னதானம் நடைபெற இருக்கின்றது. இந்த ஹோமத்தில் பங்கேற்று சாய்நாதரின் அருளுக்கு பாத்திரமாகும்படி கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம்.
விதம் விதமான பக்தி நிகழ்ச்சிகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறது உங்கள் Gopuram TV. உங்களுக்கு பிடித்த நிகழ்ச்சிகளை லைக் செய்யுங்கள், உங்களுக்கு பிடித்த மாணவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் செய்வதோடு மட்டுமல்லாது அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து Gopuram TV நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, Gopuram TV ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரில் ஃப்ரீ டவுன்லோட் செய்து Gopuram TV நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கண்டுகளியுங்கள். பாருங்கள், ரசியுங்கள், பரவசமடையுங்கள். gopurumtv.com. பக்தி பக்திமயம்.